இந்தியா பேரை கேட்டாலே சும்மா அதிருதுல. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இந்தியா ஒரு தரமான சம்பவத்தை வந்து பண்ணியிருக்காங்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல அந்த ஒரு சம்பவத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்போ நம்ம இந்தியா என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, லஷ்கர் தைபாவோட ஒரு முக்கியமான பயங்கரவாதியான சல்மான் கானை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கோங்க. இந்த ஒரு செய்தி தான் முக்கியமான செய்தியா வந்து பார்க்கப்படுது. ஏன்னா இந்த ஒரு அரெஸ்ட்டை நம்ம சாதாரணமா பண்ணல, நம்மளோட சிபிஐ, என்ஐஏ இவங்க சேர்ந்து ரவாண்டால இருந்து இவரை வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இந்த ஒரு விஷயத்தை கேட்டு நிறைய பேர் இந்திய அரசாங்கத்தை வந்து பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. சரி, இவரை ஏன் வந்து அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. இதுக்கு முன்னாடி இந்த பயங்கரவாதி பண்ண வேலை அப்படி. இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இங்க உள்ள இளைஞர்களை நிறைய மூளைச்சலவை பண்றது, அவங்களுக்கு வந்து நிறைய ஆயுதங்களை வந்து கொடுக்கறதுன்னு எக்கச்சக்கமான வேலைகளை இவர் வந்து பண்ணியிருக்காரு. இதனாலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கூட பெங்களூர்ல உள்ள ஒரு சிறைச்சாலையில நிறைய ஆயுதங்கள் வந்து இருந்திருக்குங்க. இந்த ஒரு ஆயுதத்தை இவர் கூட சப்ளை பண்ணிருக்கலாம், இதுக்கும் இவருக்கும் சம்பந்தம் இருக்கலாம் அப்படின்னு இவர் மேல பல வழக்குகளை வந்து பதிவு பண்ணி இவரை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய கோரிக்கைகள் வந்து எழுந்துச்சு. இப்ப இந்த மாதிரி இருக்கிற சமயத்துல தான் இவரை வந்து ரவாண்டால செப்டம்பர் ஒன்பதாம் தேதி வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்தியா தரப்புல நோட்டீஸ் எல்லாம் வந்து கொடுத்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அவர் ரவாண்டால தான் இருக்காரு அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணி அவரை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்திய அரசாங்கம் தரப்புல கோரிக்கை வந்து விடுத்து, இவரை எப்படியாவது நீங்க எங்க நாட்டுக்கு வந்து அனுப்பி வைக்கணும், இவரை வந்து எங்க நாட்டுக்கு வந்து ஒப்படைக்கணும்னு சொல்லி நம்ம ரெக்வஸ்ட் பண்ணி இப்ப இவரை வந்து சக்சஸ்ஃபுல்லா வந்து அரெஸ்ட் பண்ணிட்டோங்க. இப்ப இந்த ஒரு செய்தி நம்ம இந்தியாவுக்கு ரொம்பவே முக்கியமான செய்தியா வந்து பார்க்கப்படுது. இப்ப இந்தியா இந்த மாதிரி பண்ண விஷயத்துக்கு எல்லாருமே இந்திய அரசாங்கத்தை பாராட்டி வேற லெவல்ல பண்ணிட்டாங்கப்பா, பயங்கரவாதத்தை வேற இருக்கிற மாதிரி இந்தியா சூப்பரா இந்த விஷயத்த பண்ணிருக்காங்கன்னு எல்லாருமே இந்திய அரசாங்கத்தை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த சொன்ன உடனே ஒரு சில பேர் கேட்கலாம், ஏன்பா அரெஸ்ட் பண்ணதுன்னா பெரிய விஷயமாப்பா, இதெல்லாம் சகஜமா நடக்கிறதுதானே அப்படின்னு கேட்கலாம். உண்மையிலே இது பெரிய விஷயம் தாங்க. ஏன்னா இவரை நம்ம நாட்டுல அரெஸ்ட் பண்ணியதா கூட பரவாயில்ல, ரவாண்டால அரெஸ்ட் பண்ணி அங்கிருந்து இந்தியாவுக்கு ஒப்படைக்கணும்னு நம்ம ரெக்வஸ்ட் பண்ணி இதை சக்சஸ்ஃபுல்லா பண்ணியிருக்கோம் பாத்தீங்களா. இதுதான் வந்து பெரிய விஷயம். ஏன்னா நம்ம இந்தியாவுக்கும் ரவாண்டாவுக்கும் எக்ஸ்ட்ராடிட்டரி அக்ரிமெண்ட்டே வந்து இல்லை. அது என்ன எக்ஸ்ட்ராடிட்டரி அக்ரிமெண்ட் அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. இது மாதிரி அக்ரிமெண்ட்டை நம்ம அமெரிக்கா இது போன்று பல நாடுகள் கூட வந்து போட்டிருக்கோம். அதாவது எதுக்கு இந்த அக்ரிமெண்ட் அப்படின்னா, இப்போ நம்ம நாட்டில் நிறைய வாண்டட் பயங்கரவாதிகள் வந்து இருப்பாங்க. இந்த பயங்கரவாதிகள் ஒரு சில நாடுகளில் போய் தஞ்சம் வந்து பூந்திருப்பாங்க. அப்போ அந்த சமயத்தில் நம்ம அந்த மாதிரி நாடுகள் கூட ஒப்பந்தம் போட்டு இவங்க வந்து எங்கள் நாட்டில் தேடப்படுற பயங்கரவாதிகளாக இருக்காங்க, அதனால நீங்க இவங்களை எங்ககிட்ட ஒப்படைக்கணும், அதே மாதிரி எங்க நாட்டுல உங்களுக்கு தேவைப்படுற பயங்கரவாதிகள் இருந்தாங்க அப்படின்னா நாங்க ஒப்படைப்போம் அப்படின்னு இது மாதிரி ரெண்டு நாடுகளும் ஒத்துக்கிட்டு இந்த மாதிரி நிறைய அக்ரிமெண்ட்ல வந்து சைன் பண்ணியிருக்கோம். ஆனா இந்த மாதிரி அக்ரிமெண்ட்டை நம்ம ரவாண்டா கூட போட்டதே இல்லை. ஆனா ரவாண்டா கூட இந்த மாதிரி அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணாமையே நம்ம இந்தியா வந்து இந்த பயங்கரவாதியை இந்தியாவுக்கு கொண்டு வந்திருக்கோம் பார்த்தீங்களா? இதுதாங்க ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி எக்ஸ்ட்ராடிட்டரி அக்ரிமெண்ட் இருந்தால் மட்டும்தான் ஈஸியாக நம்ம நினைக்கிற விஷயங்களை வந்து பண்ண முடியும். ஆனால் இந்த அக்ரிமெண்ட்டே இல்லாமல் கரெக்டாக இந்தியா வந்து காயை நகர்த்திருக்காங்க. அக்டோபர் எண்டில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இவர் வந்து எங்கள் நாட்டில் தேடப்படுற பயங்கரவாதி, அதனால் நீங்கள் வந்து எங்ககிட்ட இவங்களை ஒப்படைக்கணும்னு நம்ம வந்து ரவாண்டா கிட்ட ஒரு ரெக்வஸ்ட்டை வந்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி ஒரு ரெக்வஸ்ட்டை வச்சோடனே ரவாண்டா கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சரி இதுக்கு நம்ம ஒரு பிளான் பண்ணலாம் அப்படின்னு எக்ஸ்ட்ராடிட்டரி அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணலாம் கூட பரவாயில்ல, ரெசிப்ரோக்கல் அக்ரிமெண்ட்டை ரெண்டு நாடுகளுக்கு இடையில போட்டுக்கலாம்னு சொல்லி அவசர அவசரமாக கொஞ்ச நாள்ல இந்த ரெசிப்ரோக்கல் அக்ரிமெண்ட்டை வந்து போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் பயங்கரவாதியை இந்த மாதிரி வந்து கூப்பிட்டு வந்திருக்கோம். இது எவ்வளோ பெரிய விஷயம். எதுக்கு இந்த ரெசிப்ரோக்கல் அக்ரிமெண்ட்னு கேட்டிங்கன்னா, இதுவும் இந்த எக்ஸ்ட்ராடிட்டரி அக்ரிமெண்ட் மாதிரி தாங்க. இந்த ரெசிப்ரோக்கல் அக்ரிமெண்ட் அப்படின்னா ரெண்டு நாடுகளும் மாற்றி மாற்றி இந்த மாதிரி பயங்கரவாதிகளை சஃபுல் வந்து பண்ணிக்கலாம். வேணுன்ற பயங்கரவாதிகள் இன்னொரு நாட்டில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களும் அந்த நாடு இன்னொரு நாடுக்கு ஒப்படைக்கணும் அப்படின்றதான் இந்த அக்ரிமெண்ட்ல வந்து எழுதப்பட்டிருக்கு. இப்போ இந்த அக்ரிமெண்ட் மூலமாக தான் இந்த சல்மான் கானை இந்தியா வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இதுக்கு தான் எல்லாருமே இந்தியாவை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. பரவாயில்லப்பா, இந்தியாவுக்கும் ரவாண்டாவுக்கும் ஒப்பந்தம் கையெழுத்தாகலை அப்படின்னா கூட இந்த இடத்துல மாஸ்டர் பிளானை போட்டு ரவாண்டாவை கன்வின்ஸ் பண்ணி இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்தியாவை பாராட்டே ஆகணும். உண்மையிலே இந்தியா மாசு தான், கெத்து தான்னு எல்லாருமே இதனால தான் இந்தியாவை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க.